ஸ்ரீபெரும்புத்தூர் அதிமுக கிழக்கு ஒன்றியம் சார்பாக பூத் கமிட்டி ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புத்தூர் கிழக்கு ஒன்றிய அதிமுக சார்பில் வல்லக்கோட்டை பகுதியில் ஒன்றிய பாசறை செயலாளர் தியாகராஜன் ஏற்பாட்டில் மாவட்ட கழக துணை செயலாளர் போந்தூர் செந்தில்ராஜன் தலைமையில் குட் கமிட்டி ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான வி சோமசுந்தரம் முன்னிலையில் பூத் கமிட்டி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தில் திமுக அரசு நிறைவேற்றாத திட்டங்கள் குறித்த பதாகைகள் பூத் கமிட்டி நிர்வாகிகளுக்கு வழங்கப்பட்டது. உடன் கழக அமைப்பு செயலாளர் வாலாஜாபாத் ப கணேசன், ஒன்றிய கழக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான மதனந்தபுரம் பழனி, கழக பாசறை துணை செயலாளர் இருங்காட்டுக்கோட்டை சிவகுமார், தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட பொறுப்பாளர் கமலேஷ், ஒன்றிய கழக செயலாளர்கள் எறையூர் முனுசாமி, சிங்கிலிப்பாடி ராமச்சந்திரன், மாவட்ட அம்மா பேரவை துணை செயலாளர் போந்தூர் சேட்டு, மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு துணை செயலாளர் முனு ஆதி, ஒன்றிய பொருளாளர் திருமால், ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப பிரிவு துணை செயலாளர் பேரிஞ்சை பாண்டி கலந்து கொண்டனர்.